சாதாரண பஸ் கண்டக்டராக இருந்து இன்று இந்திய திரையுலகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு உயர்ந்திருப்பவர் rajinikanth. தற்பொழுது 72 வயதிலும் பிஸியான ஹீரோவாக வலம் வரும் rajinikanth சினிமாவிற்குள் நுழைய முக்கிய காரணம் அவரின் நண்பர் rajbahadur தான். இருவரும் கர்நாடகாவில் ஒன்றாக பணியாற்றி வந்தனர். அப்பொழுது ரஜினியின் ஸ்டைலையும் தோற்றத்தையும் பார்த்து வியந்து போன அவரை சினிமாவில் முயற்சி செய்யுமாறு அறிவுறுத்தினார் ரஜினியின் நண்பரான rajbahadur. அவர் கொடுத்த ஊக்கம்தான் ரஜினி சினிமாவிற்குள் நுழைய முக்கியமாக காரணமாக அமைந்தது. இந்நிலையில் யூடியூப் சேனல் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் ரஜினி பற்றிய சில சுவாரஸ்ய தகவல்களை பகிர்ந்துள்ளார் அவரின் நண்பர் rajbahadur. அவர் கூறியதாவது: ஒரே பஸ்ஸில் எங்கள் இருவரையும் டிரைவர் கண்டக்டராக வேலைக்கு போட்டாங்க. அன்றைக்கு இருந்த நட்பு 53 வருடங்களாக தொடர்கிறது. நாங்கள் இருவரும் டிரைவர் கண்டக்டராக இருக்கும் பொழுது அடிக்கடி நாடகம் போடுவோம். அதில் இருவருமே நடிப்போம். ரஜினி கண்டக்டராக வேலை செய்த நாட்களிலேயே நல்லா ஸ்டைல் பண்ணுவான். பஸ்ஸில் எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சரசரன்னு டிக்கெட் கொடுப்பான். தலைமுடியை சிலிப்பி விட்டு கொண்டே இருப்பான். சிக்னலில் பஸ் நின்னா கீழே இறங்கி ஸ்டைலா நின்று தம் அடிப்பான். அவன் தலைமுடியை கோதி விட்டால்தான் முடியெல்லாம் போச்சு. இப்போ அவன் சொட்டையானதுக்கு காரணம் இதுதான். ஸ்டைல் பண்ணி பண்ணி தான் முடியெல்லாம் போச்சு. ரோட்டில் போகும்பொழுது சிகரெட்டை தூக்கி போட்டு வாயில் பிடிப்பான். டேய், பார்க்குறவங்க பைத்தியம்னு சொல்லுவாங்கன்னு திட்டுவேன். இல்லைம்மா சும்மா ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்லுவான். அன்று முயற்சி செய்தால் தான் இன்று அதையெல்லாம் திரையில் அசால்ட்டாக செய்கிறான் என்று rajbahadur கூறியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.